ரஷ்யாவுக்கு அருகிலே இருக்கின்ற லித்துவேனியன் பார்டர், அதாவது லித்துவேனியா, எஸ்டோனியா, லாட்வியா, இந்த மூன்றும் பால்டிக் கடலோர நாடுகள்னு சொல்லுவாங்க. அதற்கு அருகில் இருக்கிறது ஃபின்லாந்து. இந்த லித்துவேனியா, லாட்வியா, எஸ்டோனியா மூன்றுமே நேட்டோ நாடுகள். இந்த லித்துவேனியா பார்டரில் கிட்டத்தட்ட 60,000 துருப்புகளை நேட்டோ கொண்டு வந்து குவித்திருக்கிறது. 2-3 நாட்களாக ஒத்திகை நடக்கிறது, போர் ஒத்திகை. ஜெர்மனியினுடைய லியோபோர்ட் டேங்குகள், அமெரிக்காவுடைய ஆப்ரஹாம் டேங்க் மற்றும் சுகோ இது F-16 விமானங்கள், F-35 விமானங்கள், ஆர்டிலரிகள், கவச வாகனங்களோடு ஒரே பரபரப்பாக இருக்குது. ஏன் இந்த மாதிரி ரஷ்யா உக்ரைனோடு பரபரப்பாக போரிட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஏன் இப்போ நேட்டோ ஏன் இந்த எல்லையில், லித்துவேனிய எல்லையில், இது வந்து மேற்கெல்லை, ரஷ்யா போரிடுவது கிழக்கெல்லை, இதில் ஏன் இந்த மாதிரி திடீர்னு இவங்க நேட்டோ இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்னா, இதில் நிறைய அரசியல், நிறைய சூட்சுமங்கள் அமைந்து. இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஐரோப்பிய சிக்கல், ஐரோப்பிய போர் நிலவரம், நேட்டோ, இதையெல்லாம் தெரிந்து கொள்வதென்றால் கொஞ்சம் வரலாறுகளை பின்னோக்கி போய் பார்க்க வேண்டும். இந்த லித்துவேனியா, லாட்வியா, எஸ்டோனியா இந்த மூன்று நாடுகளும் பால்டிக் கடலோர நாடுகள். பால்டிக் கடலுங்கிறது வடகடல் என்றும் சொல்லுவார்கள், வடகடல்னு சொல்லுவாங்க. இந்த கடல் எது வரைக்கும்னா ஜெர்மனியினுடைய அதாவது ஈஸ்ட் பிரஷ்யா, அங்கே தான் ஜெர்மனிக்கு துறைமுகமே இந்த வடகடலில் தான். இது இப்படியே வந்து ரஷ்ய துறைமுக நகரான பீட்டர்ஸ்பர்க்கை டச் பண்ணிட்டு அப்படியே நேராக இங்கிலீஷ் சேனல் போயிடும். ரெண்டு பக்கமும், அந்த பக்கம் பிரிட்டன், இந்த பக்கம் பிரான்ஸ். நிறைய ஐரோப்பிய நாடுகளுடைய துறைமுகங்கள் அங்கே தான் இருக்கு. அதே சமயம் இப்போ நம்ம எஸ்டோனியா, லித்துவேனியா, லாட்வியான்னு சொல்கிறோம்ல, இவங்கெல்லாம் பழைய ஸ்வீடிஷ் மாகாணங்கள். ஸ்வீடன் மிகப்பெரிய பேரரசாக இருந்தது. முதல் உலகப் போருக்கு முன்பாக 1700, கிபி 1600, 1500ல தொடங்குது அவங்களுடைய வல்லரசு தன்மை. 1700 வரைக்கும் அசைக்க முடியாத ஐரோப்பாவையே பயமுறுத்தி கொண்டிருந்த ஒரு வல்லரசாக ஸ்வீடன் விளங்கியது. அதே சமயம் ஃபின்லாந்து, இந்த பால்டிக் கடலோர நாடுகள் எல்லாமே ஸ்வீடனுடைய மாகாணங்களாக இருந்தன. பழைய பெயர் இதுக்கெல்லாம் லிவோனியா, லித்துவேனியா, லிவோனியா. இப்போ தான் லித்துவேனியா, எஸ்டோனியா, லாட்வியான்னு பேர் மாற்றிருக்காங்க. லிவோனியா, மற்றபடி ரீகா அவங்களுடைய முக்கியமான நகரம். அவங்களுக்கு அங்கே மாதிரி அங்கே இந்த மூன்று நாடுகள் இருக்குல்ல, பால்டிக் கடலோர நாடுகள், அவங்களுடைய கோதுமை உலகத்தரம் வாய்ந்து உலகின் மிகச்சிறந்த கோதுமையை விளைவிக்கிறாங்க. ரொம்ப செல்வாக்கான நாடுகள், பணம் பெருத்த நாடுகள். அங்கே ஏழ்மைங்கிறது கிடையாது, வறுமைங்கிறதே கிடையாது அந்த பால்டிக் கடலோர நாடுகளில். ஃபின்லாண்டு ஒரு காலத்தில் ஸ்வீடன் மாகாணம். இது எப்போ உடையுதுன்னா 1700களில் சக்கரவர்த்தி பீட்டர், ரஷ்யாவினுடைய சக்கரவர்த்தியாக இருந்த பீட்டர், அவருக்கு துறைமுகமே இல்லை. ஆர்கேஞ்சல் ஒரே ஒரு துறைமுகம் தான். அதுவும் பாதி மாதம் ஆர்டிக் கடலில் இருக்கிறது, பாதி நாட்கள் வருடத்தில் 6 மாதம் அது பனியால் சூழப்பட்டிருக்கு. அவங்களுக்கு இந்த பீட்டர்ஸ்பர்க் இந்த பால்டிக் கடலுக்கு வரணும்னா அவங்க சண்டை போட்டு தான் ஆகணும்ட்டு ஸ்வீடனோட சண்டையிட்டு இந்த இங்கிரியா, ஷிலூசல்பர்க்குங்கிற கோட்டை, அதன் பிறகு நார்வா, அதன் பிறகு தான் இந்த இப்போது இருக்கிற பீட்டர்ஸ்பர்க். பீட்டர்ஸ்பர்க் அந்த நீவா நதிக்கரையில் இருக்கு. இந்த நதி நேர போய் பால்டிக் கடலில் சேரும். இந்த பீட்டர்ஸ்பர்க் அந்த நதிக்கரையில் உருவாக்கினார் பீட்டர். 1710ஆம் ஆண்டு தான் ஸ்வீடன் தோற்கடிக்கப்பட்டது ரஷ்யாவால். அதன் பிறகு ஸ்வீடன் மிகப்பெரிய போர்களிலெல்லாம் ஈடுபடலை, அது அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் உள்ளூர ரஷ்யா மேல் எதிர்ப்பு, கொதிப்பு. அப்போ தோற்கடிக்கும் போது இந்த ஆட்டோமேட்டிக்காக இந்த லிவோனியா இதையெல்லாம் வந்து ரஷ்யா எடுத்துக்கிட்டாங்க. ரஷ்யா எடுத்துக்கிட்டு ஃபின்லாண்டையும் சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ ஃபின்லாண்டுங்கிற ஒரு நாடு கிடையாது, சாதாரண கிராமப்புறங்கள் தான். அதன் பிறகு முதல் உலக போர் சமயத்தில் ரஷ்ய புரட்சி நடக்குது. ரஷ்ய புரட்சி நடந்து முடிந்து இது இந்த மூன்று நாடுகள், இந்த பால்டிக் கடலோர நாடுகள் ப்ளஸ் ஃபின்லாண்ட், இதெல்லாம் தனித்தனி நாடுகளாக, அந்த கம்யூனிஸ்ட் சார்பு நாடுகளாக அவங்க மாற்றுறாங்க. முதல் உலகப் போர் முடிந்ததுக்கு பிறகு அவங்க கையில் இருந்தது. அதன் பிறகு இரண்டாம் உலகப் போர் தொடங்கி 1939 தொடங்கின உடனே இந்த எஸ்டோனியா, லித்துவேனியா, லாட்வியா, இந்த ஃபின்லாண்ட் இவங்க எல்லாருமே என்ன செஞ்சிட்டாங்க? ஹிட்லரை சப்போர்ட் பண்ணிட்டாங்க. ஹிட்லரை ஆதரித்து எப்படியும் ரஷ்யா தோற்கடிக்கப்படும், நம்ம ஹிட்லரோட நின்றுவோம், நம்முடைய இழந்த பகுதிகளை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஹிட்லரோட ஒரு டீல் போட்டு ஹிட்லரோட தான் இருந்தாங்க. ஜெர்மனி ரஷ்யாவால் தோற்கடிக்கப்படுகிறது. அதன் பிறகு சோவியத் ஒன்றியம் உருவாகியவுடன் இந்த பால்டிக் கடலோர நாடுகள், இந்த ஃபின்லாந்து, இது எல்லாமே இந்த ஃபின்லாண்டு தவிர, ஃபின்லாந்து ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக அங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுகள்கிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த பால்டிக் கடலோர நாடுகளை மட்டும் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த பால்டிக் கடலில் இருக்கிறதுனால ரஷ்யா வச்சுக்கிட்டாங்க, சோவியத் ஒன்றியத்தில் இருந்தாங்க. அதன் பிறகு சோவியத் ஒன்றியம் 1990 காலகட்டங்களில் சிதறும் போது இந்த மூன்று நாடுகளும் தனித்தனி நாடுகளாக சுதந்திரம் அடைந்தன. எல்லாம் ரஷ்யா புண்ணியத்தில் இவங்க சுதந்திரம் அடைந்தாங்க. இதுதான் உண்மை. ரஷ்யா புண்ணியத்தில் தான், இல்லாட்டினா இவங்களுக்கு தனி சுதந்திர நாடாக ஆகியிருக்க முடியாது, ஸ்வீடனுடைய ஒரு மாகாணமாக இருந்திருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இப்போ அதன் பிறகு ஏன் இவங்க வந்து இந்த நன்றி உணர்ச்சி அது இது எதுவுமே இல்லை, இருக்காது. ஏன்னா ரஷ்யாவை இவர்கள் என்றைக்குமே ஐரோப்பியர்களாக அங்கீகரித்திருப்பதில்லை. ரஷ்யாவை இவர்களை பொறுத்தவரை ரஷ்யர்கள் நாகரிகமற்றவர்கள், அவர்கள் ஏசியாக்காரர்கள், ஆசிய பண்பாடு மிக்கவர்கள் அப்படிங்கிறது இவங்களுடைய வலுவான எண்ணம். யாரு? ஸ்வீடன், இந்த பால்டிக் கடலோர நாடுகள், இந்த இவங்க ஃபின்லாண்ட் எல்லாமே. அதனால இவங்க மேற்கு ஐரோப்பாவோட வெஸ்டர்னைஸ், அந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் அதோட இருக்கிறதுனா அவங்க விரும்புவாங்க. ரஷ்யர்களை அவர்கள் தீண்டத்தகாதவர்களாக, அன்டச்சபிலிட்டி நடத்துவாங்க. இதுதான் உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய தீண்டாமை விஷயம். இதனால தான் ரஷ்யன்களுக்கும் அவங்கள பிடிக்காது, அவங்களுக்கும் ரஷ்யர்களை பிடிக்காது. வேற வழி இல்லை, சகிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது இவங்க நேட்டோவில் சேர்ந்துட்டாங்க. நேட்டோவில் சேர்ந்தால் அமெரிக்கா, இப்போது அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் உடைக்கப்படுகிறது. அமெரிக்கா, ஜெர்மனி இவர்களெல்லாம் கொடுத்த இந்த ஆயுதங்கள் எல்லாமே ரஷ்யாவில் உடைக்கப்பட்டு ரஷ்யா என்ன பண்றாங்க, யுக்ரைனை கார்கிவ் நகர் மற்றும் இந்த புரோக்ரோவ்கா, பழைய புரோக்ரோவ்கா, புரோஸ்கவ்கா அப்படின்னு இப்போ சொல்றாங்க, இந்த நகரங்கள் வெகு சீக்கிரம் இன்னும் ஒரு வாரத்தில் வீழ்ந்துவிடும். அதனால ரஷ்யாவுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக நேட்டோ நாடுகள் இப்போ லித்துவேனியாவில் வந்து லித்துவேனியன் பார்டரில் 60,000 துருப்புகளை இறக்கி வச்சுருக்காங்க. இறக்கி வச்சுக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. அதாவது இது ஒரு ஐரோப்பிய யுத்த தந்திரம். எதிரியினுடைய கவனத்தை திசை திருப்புதல் ஐரோப்பிய யுத்த தந்திரங்களில் ஒன்று. அதனால இவங்க திசை திருப்புறாங்க. இந்த நேரம் யுத்தம் வெடிக்கும். அப்போ புதின் என்ன பண்ணுவார்? புதினுடைய கவனம் இந்த பக்கம் திரும்ப அந்த பக்கம் விட்டுருவார். அப்போ யுக்ரைன் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஆகவே அவங்க கொஞ்சம் தயாரிப்பு, புதிய ஆயுதங்களை வரவழைக்கிறது, அவங்க செட் பண்ணிக்கலாம். அதற்கு ஒரு கால அவகாசத்துக்காகத்தான் இந்த நேட்டோ நாடுகள் இந்த யுத்த தந்திர வேலையை செய்கிறார்கள். ஆனால் புடின் என்ன பண்ணிட்டாரு, அது நடக்காது அப்படின்ட்டு பீட்டர்ஸ்பர்க்ல இருந்து கிட்டத்தட்ட 10-15 டிவிஷன் தரைப்படையும் தங்களுடைய டி ரக டி டேங்க், அந்த டி வகையில் தான் அவங்க டேங்க் இது பண்ணுவாங்க. ரஷ்யாவினுடைய மிகச்சிறந்த டேங்குகள், ட்ரோன்கள் எல்லாத்தையும் மூவ் பண்ண சொல்லிட்டு பார்டரை நோக்கி ரஷ்ய துருப்புகள் செல்லுகின்றன. அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. ஏன்னா அவங்களுடைய பொருளாதார தலைநகரமே பீட்டர்ஸ்பர்க். பீட்டர்ஸ்பர்க்கிலிருந்து கூப்பிடு தூரம் தான் அந்த லித்துவேனிய எல்லை, மிக பக்கத்தில். ஏன்னா ஏற்கனவே அங்கிருந்து பிடிச்சது தானே. ஒரு 10-20 கிலோமீட்டர்களில் அவங்களுடைய எல்லை வந்துடும் பீட்டர்ஸ்பர்க்கிலிருந்து. பீட்டர்ஸ்பர்க் முக்கியமான இராணுவ நகரம், இராணுவ தயாரிப்பு நகரம், மிகப்பெரிய செட்டப்லாம் இங்கே இருக்குது. நீர்வழி போக்குவரத்து, கடல் வழி போக்குவரத்து இதெல்லாம் அதிகம். சிக்கலான இடங்களை நன்கு பயிற்சி பெற்று ரஷ்ய இராணுவம் அங்கு சிறப்பாக நிலை கொண்டிருக்கிறது பீட்டர்ஸ்பர்க்கில். ஆகவே இப்போ இவர் என்ன சொல்லியிருக்காரு, புட்டின் ஒரு அபாய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். எக்ஸசைஸ் பண்ணுறது, எங்களை பயமுறுத்தி பார்க்குற வேலையெல்லாம் எனக்கிட்ட நடக்காது. ரஷ்யாவில் போர்னு வந்தால் 7 நாள், 7 நாட்களுக்குள் உங்களுடைய லித்துவேனியா, லாட்வியா, எஸ்டோனியா 3 நாடுகளையும் பிடிச்சிருவேன், கேப்சர் பண்ணிடுவேன். நேட்டோவுக்கு 3 உறுப்பு நாடுகள் குறைந்து விடும். அதனால ரஷ்யாவை சீண்டி பார்க்கிற வேலை, ரஷ்யாவை பயமுறுத்தி பார்க்கிற வேலையெல்லாம் எனக்கிட்ட வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தரைப்படைகள், ஆர்ட்டிலரிகள், பீரங்கி படை, டேங்கு படைகளை எல்லாம் இங்கே அனுப்பிட்டார். அவங்க மூவ் ஆகி போய்கிட்டு இருக்காங்க லித்துவேனிய எல்லையை நோக்கி. இதில் 32 நாடுகளுடைய 60,000 சோல்ஜர்கள் இருக்காங்க. இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, அமெரிக்கன் சோல்ஜர்ஸ், பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸ்க்கு தான் இங்கிலீஷ் தெரியும். இங்கிலீஷ் கமாண்ட் உங்களுக்கு ஓகே.
ஆங்கில இதில் கொடுக்குற கமாண்ட். ஆனால் ஜெர்மனியர்களுக்கு பிரெஞ்சு தெரியாது, பிரெஞ்சுக்காரனுக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஜெர்மனி தெரியாது. அது போக மற்ற நேட்டோ நாடுகள், இந்த லித்துவேனியா, லாட்வியா, இந்த ஃபின்லாண்டு, மற்ற போலந்து, இவர்களுடைய மொழி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரியாது. ஏதோ லேசுவாசா புரியுமே ஒழிய மீதி கிட்டத்தட்ட 25 நாடுகளுடைய கமாண்ட் அவங்க அவங்க தாய்மொழியில தான் இருக்குங்க. இது ஒரு மிகப்பெரிய டிராபேக் இந்த நேட்டோ நாடுகள். அப்படின்னா முன்னணியில் போய் அடிக்கிறது அமெரிக்கனாக தான் இருக்க முடியும். அப்படி ஒரு யுத்தம் வந்தால் அமெரிக்கன் தான் முன்னாடி போய் அடிக்கணும். அமெரிக்கன் யோசிப்பான்ல சோல்ஜர், என்னடா இவனுங்க ஆப்கானிஸ்தானத்தில் உயிரை விட்டான், வியட்நாமில் உயிரை விட்டான், எங்கெங்கேயோ நம்மளை கொண்டு பலிகடாக்குறாங்க. இப்போ இந்த லித்துவேனியாவுக்காக நம்ம ஏன் போராடி சாக வேண்டும், நாம் ஏன் ரத்தம் சிந்த வேண்டும் என்று அவங்க சொல்லுவாங்கல்ல, அவங்க கேட்பாங்கல்ல. இது பைடனுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாகும். நவம்பர் 4ஆம் தேதி தேர்தல் வருகிறது. நவம்பரில் அமெரிக்க நாடாளுமன்ற தேர்தல். அதற்குள்ளாக எப்படியாவது இந்த யுத்தங்களிலே ஏதாவது ஒரு பலனை அறுவடை செய்துவிட வேண்டும் என்று துடியாக துடிக்கிறார் பைடன். அதெல்லாம் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி மல்லு கட்டுகிறார் புட்டின். புட்டின் சொல்லது போல 7 நாட்கள் இல்லை, 70 நாட்களிலாவது 3 நாடுகளையும் பிடிக்கக்கூடிய வல்லமை ரஷ்யாவிற்கு இப்போ இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு ரஷ்யாவுக்கு இராணுவ ஆயுத பற்றாக்குறையே கிடையாது. வேண்டிய ஆயுதத்தை கொடுத்துதவ மிகப்பெரிய ஆயுத உற்பத்தியாளராக மாறியிருக்கின்ற ஈரான், சீனா, வடகொரியா எல்லாமே அவருடைய பாக்கெட்டில் இருக்காங்க. அது போக ரஷ்யாவினுடைய பொருளாதார நிலையும் பொருளாதாரமும் மிக வலுவாக இருக்கிறது. ஆகவே புடின் செஞ்சாலும் செய்வார். மரியாதையாக நேட்டோ பின்வாங்குவதே நல்லது. மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்போ தான் நாம் வெளியிடுற காணொலிகள் உங்களை வந்தடையும். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.